கடவுளை ஒரு நிமிஷம் நினைச்சிட்டு செஞ்சா நடக்கிற விஷயம் அது கண்டிப்பா நமக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லதா தான் இருக்கும். மகாபாரதத்துல கடைசி காட்சி, உத்தவர்னு கிருஷ்ணரோட நண்பர் இருக்கார். அவர் கிருஷ்ணர் கிட்ட சொல்றார், கிருஷ்ணா நீ என்னை விட்டு பிரிய போற, புஷ்ப விமானம் வந்துடுச்சு, வைகுந்தம் போக போற, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அதுக்கான பதில் தெரியணும் அப்படின்னு கேட்கவும் கிருஷ்ணரும் கேளுப்பா அப்படிங்கிறாரு. பஞ்ச பாண்டவர்கள் உங்களை இவ்வளவு தூரம் நம்பினாங்கல்ல, தர்மபுத்திர சூதாடுறப்போ ஏன் ஆடக்கூடாதுன்னு அவரை தடுக்கல? யுதிஷ்டிர சூதாடிய போது அவர் நீ தடுத்திருந்த அப்படின்னா அவன் நாட்டை அடகு வச்சிருப்பானா, திரௌபதி அடகு வச்சிருப்பானா, மகாபாரத யுத்தம் வந்திருக்குமா, குருஷேத்திரம் வந்திருக்குமா, நீ அவனை தடுக்கல, இதுக்கு மாத்திரம் எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்டாராம். கிருஷ்ணர் சொன்னாராம், எல்லாரும் இப்படித்தான் என் மேலேயே பழிய போடுறீங்க. ஒரு பக்கம் துரியோதனன், ஒரு பக்கம் தர்மபுத்திரன். துரியோதனன் என்ன சொன்னா, எனக்கு இந்த சூதாட்டெல்லாம் வராது, நான் பந்தயம் வைக்கிறேன், ஆனா எனக்கு பதிலா என்னோட மாமா சகுனி விளையாடுவான்னு சொன்னான். நீ எவ்வளவுதான் தர்மம் தர்மம்னு சொல்ற இல்லையா, ஆனா அந்த தர்மபுத்திரன் என்ன சொல்லியிருக்கணும், துரியோதனா நீ சொன்ன சரி, நானும் பந்தயம் வைக்கிறேன், ஆனா எனக்கு பதிலா என்னோட மாமா கிருஷ்ணர் விளையாடுவார்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. அவன் சொல்லியிருந்தான்னா குருஷேத்திரம் வந்திருக்குமா, அவன் தோத்திருப்பானா? என்னதான் சகுனி பகடை எலும்பு கூட்ட வச்சு பண்ணியிருந்தா கூட கிருஷ்ணர் கிட்ட அது பழிக்குமா? இவன் என்ன சொல்லியிருக்கணும், எங்க மாமா கிருஷ்ணர் விளையாடுவார், நானும் பந்தயம் கட்டுறேன்னு மட்டும் சொல்லியிருக்கணும் இல்லையா? இவன் என்ன நினைச்சான் அப்படின்னா, நம்ம சூதாடணும், ஆனா இந்த நேரம் கிருஷ்ணன் வந்துட்டான்னா என்னாகுமோ அப்படின்னு பயந்தான், அதனால அவர் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சான். அதனாலதான் அவன் தோத்து போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. சில நேரங்கள் நம்மளுமே அந்த மாதிரி தான் செய்யறோம் இல்லையா? நம்ம ஒரு முடிவு எடுத்துருவோம், அது நடக்கணும் அப்படின்னு சாமி கிட்ட சீட்டு கூட போட்டு பார்ப்போம். ஆனா நம்ம நினைச்ச மாதிரி சீட்டு வந்துட்டா கூட நம்ம உடனே ஓகே அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா நம்ம நினைக்காத மாதிரி சீட்டு வந்துருச்சு அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு தடவை போட்டு பார்ப்போம். ஒரு முறை புத்தர்கிட்ட ஒருத்தன் போய் கடவுள் இருக்காரா அப்படின்னு கேட்டானா. உடனே இவர் வந்து இல்ல இல்ல கடவுள்லாம் இல்ல அப்படின்னாராம். அடுத்த ஆள் போயிட்டு கடவுள் இருக்காரா அப்படின்னது, ஆமாப்பா கடவுள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னாராம். மூணாவது ஆள் வந்து நீங்க என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்டதும் அவர் சொன்னாரா, இங்க வந்து எல்லாருமே ஒரு பதிலை தயார் பண்ணிக்கிட்டு தான் என்கிட்ட வந்திருக்காங்க. ஒருத்தனுக்கு கடவுள் இல்ல அப்படிங்கிற நம்பிக்கை, அதை என் வாயில சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறான். இன்னொருத்தருக்கு கடவுள் தான் எல்லாம்னு நம்பிக்கை, அதையும் என் வாயில சொல்லணும்னு எதிர்பார்க்கிறான் அப்படின்னு சொன்னாராம்.